Tamil Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களோடு இணைந்திருப்பதற்கு நன்றி. இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் மாத ராசி பலன் கடகராசி. இந்த மாதம் நீங்கள் எதிர்கொள்ளவிருக்கும் சோதனை காலத்தை அவசரப்படாமல் பொறுமையாக எதிர்கொண்டு நடந்தால் வெற்றியை காண்பீர்கள். சோதனை காலத்தில் மனம் அமைதியற்று அலைபாய்ந்து கொண்டிருப்பது இயல்புதான். இந்த சூழ்நிலையில் நீங்கள் வாகனங்களை ஓட்டுவது தவிர்க்க வேண்டும். சூழ்நிலை கைதியாக நீங்கள் செயல்படும் காரணத்தால் பிறர் கண்ணுக்கு நீங்கள் சுயநலவாதியாக தென்படுவீர்கள். நீங்கள் எதையோ மறைப்பது போல பிறர் உணர்வார்கள். இதையெல்லாம் தவிர்க்க நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் சிறிது நேரத்தை கலந்து பேசி உங்கள் நேரத்தை அவர்களுடன் கழிக்க வேண்டும். நட்புணர்வோடு அவர்களுடன் பழக வேண்டும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் நண்பர்களுடன் உங்களோடு நட்புணர்வுடன் பழகுவார்கள். இதனால் இந்த மாதத்தில் ஏற்படும் சிக்கல்களை நீங்கள் தவிர்க்கலாம். இதன் மூலம் நீங்கள் அவர்களை புரிந்து கொள்ளும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அவர்களின் தேவையை உணர்ந்து அவற்றை நீங்கள் பூர்த்தி செய்து அவர்களிடம் நன்மதிப்பையும் பெறலாம். இதனால் அவர்கள் உங்களது முயற்சிக்கு இடையூறு இல்லாமல் உங்களது நலன்களில் அக்கறை காட்டி செயல்படுவார்கள். உடல் நலத்தை பொறுத்தவரை இந்த ஏப்ரல் மாதம் சுமாரான உடல்நிலையே காணப்படும். கண் மற்றும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. காதல் மற்றும் திருமணம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்கள் துணையிடம் நீங்கள் எதிர்பார்த்த யாவும் கிடைக்கப் போகிறது. படிப்படியாக உங்கள் உறவில் சுமூகமான நிலை ஏற்படும். இதனை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் உங்கள் துணையை அழைத்து கொண்டு வெளியிடங்களுக்கு சென்று வாருங்கள். திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு தக்க வரன் அமைவதற்கு சற்று பொறுமையை காக்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமை. கடகராசி அன்பர்களை பொறுத்தவரை நிதி நிலைமையை பொறுத்தவரை இந்த மாதம் சாதாரண பலன்களையே எதிர்பார்க்கலாம். வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்பும் காணப்படுகின்றது. கடன்பட்டார் நெஞ்சம் கலங்கும் என்று கூறுவார்கள். உங்கள் கலக்கம் முடிவடையும் காலமாகவே இந்த ஏப்ரல் மாதம் அடைய அமையப்போகிறது. இதனால் வரை நீங்கள் அடைக்க முடியாது என்று எது நினைத்த கடன்களை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடைத்து முடிப்பீர்கள். வருமானம் வருகிறது என்று ஆடம்பரமாக செலவு செய்யாமல் கவனமாக இருக்க வேண்டும். வேலை. நீங்கள் சிறிது தூரம் செல்லத்தான் வேண்டும். காலம் கனியும் வரை காத்திருங்கள். பலனை பெறுவீர்கள். உங்களது நம்பிக்கை நீங்கள் அதனை இழக்காமல் உறுதியுடன் செயல்பட வேண்டும். சிலந்தியைப் போல விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் ஒரு நாள் நீங்கள் நிச்சயம் வெற்றியை காணலாம். உங்களுக்கு நேர்மைக்கும் கிடைக்க வேண்டிய பலன்களை தாமதமானாலும் நிச்சயம் ஒரு நாள் கிடைக்கப்பெறும். எனவே உங்கள் வேலையில் நீங்கள் நேர்மையுடன் செயல்படுவது நல்லது. தொழில். தொழிலை பொறுத்தவரை இந்த மாதம் கடகராசி என்பவர்களுக்கு சில மந்தமான சூழ்நிலையே காணப்படுகிறது. எனவே தொழிலில் புதிய முதலீடுகளை செய்வது சற்று தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியம். இந்த மாதம் உங்களது ஆரோக்கியத்தில் சிக்கல் ஏற்பட வாய்ப்புள்ளது. மனதளவில் நீங்கள் தளர்வாக இருக்கும் காரணத்தால் உங்கள் உடலும் மனச்சோர்வு அடைந்து பாதிப்புடையதாகவே உங்களுக்கு தோன்றும். எனவே உடலையும் மனதையும் நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள தியானத்தை பழகுங்கள். மாணவர்களை பொறுத்தவரை படிப்பில் ஆர்வம் சற்று குறைவாகவே காணப்படும். அதனை சமாளித்து கொள்ள நீங்கள் உங்களது கவனத்தினை சிதறாமல் படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது.
இந்த மாதம் கடகராசி என்பவர்களுக்கு சுபதினங்களாக ஏழு, எட்டு, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பத்தொம்போது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகள் அமைகின்றன. சந்திராஷ்டம நாட்களாக ஒன்று, இரண்டு, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய தேதிகள் அமைகின்றன. இந்த தேதிகளில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. நன்றி.